T N S Media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகியுள்ள நிலையில் Kurunegala மாவட்டம் Ibbagamuwa கல்வி வலய முஸ்லிம் பாடசாலைகளில் புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளிக்கு மேலாக சித்தி எய்திய மாணவர்களின் விவரம் தொடர்பாக T N S MEDIAவின் ஓர் கண்ணோட்டம் இதோ. அன்னூர் மத்திய கல்லூரி panagamuwa இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற பதிமூன்று மாணவர்களின் பெயர் விவரங்கள் இதோ. madige முஸ்லிம் மகா வித்தியாலயம் mudunduwa இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற ஏழு மாணவர்களின் பெயர் விவரங்கள் இதோ. al ashraq மகா வித்தியாலயம் thalgaspitiya இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற ஐந்து மாணவர்களின் பெயர் விவரங்கள் இதோ. தெலம்புகொல்ல முஸ்லிம் மகா வித்தியாலயம் தெலம்புகொல்ல இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற நான்கு மாணவர்களின் பெயர் விவரங்கள் இதோ. ஹமீதியா முஸ்லிம் மகா வித்தியாலயம் kumbalanga இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மூன்று மாணவர்களின் பெயர் விவரங்கள் இதோ. அல்ஹுதா முஸ்லிம் மகா வித்தியாலயம் rabukandana இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற இரண்டு மாணவர்களின் பெயர் விவரங்கள் இதோ. al hikma முஸ்லிம் மகா வித்தியாலயம் nikadalupotha இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற ஒரு மாணவரின் பெயர் விவரம் இதோ. al mina முஸ்லிம் மகா வித்தியாலயம் baqmigolla இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற ஒரு மாணவரின் பெயர் விவரம் இதோ. maiwela முஸ்லிம் வித்தியாலயம் மாய்மில இப்பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற ஒரு மாணவரின் பெயர் விவரம் இதோ. Kurunegala மாவட்டம் Ibbagamuwa கல்வி வலயத்தில் பத்து முஸ்லிம் பாடசாலைகள் அமையப்பட்டுள்ளன. ஆம், அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் ஒன்பது பாடசாலைகளில் சுமார் முப்பத்தி ஏழு மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை பெற்று எமது Ibbagamuwa கல்வி வலயத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்நட்பெயரை எமக்கு பெற்றுத்தந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்கள், பாடசாலை அதிபர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.